அன்பும் பரிசுத்தமும் என்ற வேத பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தேவனுடைய அன்பும் தேவனுடைய பரிசுத்தமும் எப்போதும் இணைந்தே செயல்படும். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, அப்போது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சை கழட்டி போடு, நீ இருக்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். இங்கே கர்த்தர் மோசேக்கு தரிசனமான விதமும் அவர் எவ்வளவு பரிசுத்தமுள்ளவர் என்றும் அவருடைய அன்பினால் மோசேயை அழைத்து எப்படி அவனை பாதுகாத்தார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. மோசே மீதியான் தேசத்துல தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்தான். அவன் தேவ பர்வதம் என்று சொல்லக்கூடிய ஓரெப் மட்டும் வந்தான். அந்த இடத்துல அவன் ஒரு அற்புத காட்சியை பார்க்கிறான். அது என்னவென்றால், முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகவில்லை என்பதை பார்த்தான். அந்த அற்புதமான காட்சியை பார்க்கும்படியா அவன் கிட்ட சேரும்போது முட்செடியிலிருந்து கர்த்தர் அவனை பார்த்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பார்த்தவர் மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். 80 ஆண்டுகள் வரை தன்னுடைய வாழ்க்கையில வித்தியாசமான ஜனங்களை சத்தத்தை கேட்டவன், ஜனங்களோடு பேசி ஜனங்களுடைய பேச்சை கேட்டவன், இன்றைக்கு வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தருடைய அற்புதமான சத்தத்தை கேட்கிறான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழட்டி போடு, நீ இருக்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். சாதாரணமான அந்த பகுதி அல்லது அந்த பூமி அல்லது அந்த இடம் எப்படி பரிசுத்தமானது? எதற்காக கர்த்தர் இது பரிசுத்தமான ஸ்தலம் இடம் என்று சொன்னார்? எதற்காக அந்த பரிசுத்தம் என்ற வார்த்தை உறுதிப்படுத்தினார்? பழைய ஏற்பாட்டின் காலத்துல கர்த்தர் எங்கெல்லாம் தன்னுடைய ஜனங்களுக்கு தரிசனமாகிறாரோ, எங்கெல்லாம் இறங்கி வந்தாரோ, எங்கெல்லாம் வெளிப்பட்டாரோ, அந்த இடங்கள் பரிசுத்தமானது, அந்த ஸ்தலங்கள் பரிசுத்தமானது. காரணம், அவர் தம்மை மகா பரிசுத்தராகவும் அன்புள்ளவராக வெளிப்படுத்தி கொண்டே வந்தார்.
இந்த தேவ பர்வதம் என்று சொல்லக்கூடிய இடமானது தேவனால் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமாய், அந்த இடத்துல மோசேயை கர்த்தர் சந்திக்கும்படியாய், மோசேக்கு தம்மை வெளிப்படுத்தும்படியா அந்த இடத்தை பரிசுத்தப்படுத்தி வைத்தார். அதுக்காகத்தான் அந்த இடம் பரிசுத்தமானது என்று சொல்லி கர்த்தர் திட்டவட்டமாய் சொல்லியிருக்கிறார். முட்செடிகளிலே காணப்பட்ட அந்த அக்கினி, அந்த பரிசுத்தம், அந்த வல்லமை மோசையால பார்க்க முடிந்தது. அந்த அக்கினில காணப்பட்ட தேவனுடைய வல்லமை அவனை வியக்க வைத்தது. ஆனால் அவன் பயப்படவில்லை. அதுதான் தேவனுடைய பரிசுத்தமும் தேவனுடைய அன்பும். உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழட்டி போடு என்று கர்த்தர் சொன்னார் மோசே கிட்ட. மனிதன் கால்களிலே இருக்கிற பாதரட்சை அசுத்தங்களை குறிக்கிறது. மனிதன் எவ்வளவு பணம் செலவழித்து தன்னுடைய பாதத்துக்கு பாதரட்சை வாங்கி போட்டாலும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு வித்தியாசமான பாதரட்சைகள் பிடிக்கும், விலையுயர்ந்த பாதரட்சைகள் பிடிக்கும். அது உலகம் முழுவதும் சுத்துகிறது, உலகத்தில் இருக்கிற கற்களை மிதிக்கிறது, முற்களை மிதிக்கிறது, அசுத்தங்களை மிதிக்கிறது. எல்லாவற்றையும் மிதித்து கொண்டு வீட்டுக்குள்ள வரும்போது எவருமே பாதரட்சையை கழற்றி பீரோக்குள்ள வைக்க மாட்டார்கள், செல்ஃபு மேல வைக்க மாட்டார்கள், நல்ல ஆடைகள் இருக்கிற இடத்துல வைக்க மாட்டார்கள். காரணம், பாதரட்சைக்கு மதிப்பு அவ்வளவுதான். மனிதன் எவ்வளவு பெரியவனாயிருந்தாலும், எவ்வளவு பெரிய ஞானி இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவனாயிருந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவனாயிருந்தாலும், அவன் மரிக்கும் போது அவன் பாதத்தில் இருக்கிற பாதரட்சை கழற்றி வைத்து தான் அவனை அடக்கம் பண்ணுவார்கள். காரணம், பாதரட்சைக்கு மதிப்பு கிடையாது, அது அசுத்தம் உள்ளது என்று மனித குலத்துல நியமிக்கப்பட்டிருக்கிறது. தேவனும் அதை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்துக்குள் கர்த்தர் வரும்போது அந்த இடம் பரிசுத்தமாகி விடுகிறது. உங்க வீட்டுக்குள்ளே நீங்க இருக்கிற அறையில கர்த்தர் வரும்போது அது பரிசுத்தமாகி விடுகிறது. நீங்கள் எந்த ஜெப கூட்டத்துக்கு போறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் வரும்போது அது பரிசுத்தமாகி விடுகிறது. எந்த ஆலயத்துக்கு நீங்க போகிறீர்களோ, எந்த திருச்சபைகளுக்கு போகிறீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் வரும்போது அது பரிசுத்தமாகி விடுகிறது. ஆனால் பரிசுத்தம் உள்ள தேவன் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? மோசே கிட்ட சொன்னார், உன்னுடைய பாதரட்சை கழற்றி போடு என்று சொன்னார். இன்றைக்கு நம்மளை பார்த்து கேட்கிறார், உன்னுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா அசுத்தங்களை கழற்றி போடு. வேண்டாத சிந்தனைகள், வேண்டாத அசுத்தமான யோசனைகள், வேண்டாத பொறாமைகள், வேண்டாத பாவ சிந்தனைகள், வேண்டாத அசுத்தமான வார்த்தைகளை கொண்ட எண்ணங்கள், இவைகள் எல்லாம் கறைப்படுத்துகிறது மனுஷனை. அதற்கு தான் யூதா தன்னுடைய ஒரே ஒரு புத்தகத்தை எழுதின யூதா, ஒரே ஒரு அதிகாரத்தை எழுதின யூதா 23வது வசனத்துல சொல்லுகிறார், மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை வெறுத்து தள்ளுங்கள் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, பரிசுத்தமுள்ள தேவன், அன்புள்ள தேவன் மோசேயினுடைய வாழ்க்கையில தன்னை வெளிப்படுத்தினார். என்னவாய் வெளிப்படுத்தினார்? அவர் மகா பரிசுத்தம் உள்ளவர். மோசேயோடு பேசும்போது கோபமாய் பேசவில்லை, அன்பாக சொன்னார், உன் பாதரட்சை கழட்டி போடு என்று. மோசே தன்னுடைய பாதரட்சை கழட்டி போட்டான், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தான். தேவனுடைய மகிமை அவனை ஆட்கொண்டது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொல்கிற காரியங்களை, கறைப்படுத்துகிற உங்கள் வஸ்திரங்களை, மாம்சத்திலே கறைப்படுகிற காரியங்களை நீங்கள் அகற்றுவீர்களானால், தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவீர்களானால், தேவனை உண்மையாய் நேசிப்பீர்களானால், அவர் பரிசுத்தத்துக்கு இடம் கொடுங்கள். அவருடைய அன்பு உங்களை ஆட்கொள்ளட்டும். நீங்கள் ஆண்டவரை உண்மையாய் நேசிப்பது அது நிரூபிக்க வேண்டும் என்றால் கீழ்ப்படியுங்கள். மாம்சத்தால் கறைப்படுகிற வஸ்திரங்களை, மாம்சத்தால் கறைப்படுகிற எல்லா காரியங்களையும் உங்களை விட்டு விலகுங்கள். தேவனுடைய அன்பில கட்டப்படுங்கள். தேவனுடைய பரிசுத்தத்துக்கு மதிப்பு கொடுங்கள். மோசேயை கர்த்தர் எப்படி அழைத்து அவனை பரிசுத்தப்படுத்தி அவருடைய உன்னத பணிக்கு அவர் அவனை தகுதிப்படுத்தினது போல, இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய திட்டம் நிறைவேறும்படியா, தேவனுடைய சித்தம் நிறைவேறும்படியா நீங்களும் கீழ்ப்படிந்து தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில எடுத்து போடுவீர்களானால், கறைப்படுத்துகிற காரியங்களை உங்களை விட்டு விலகுவீர்களானால், மோசேயை உபயோகப்படுத்தினவர், மோசேயை உயர்த்தினவர் உங்களை கூட உபயோகப்படுத்தி உங்களை கூட உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடுவீர்களானால் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இரக்கமுள்ள பிதாவே, இந்த வேளையில கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான உங்களுடைய பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அவருடைய வாழ்க்கை உமக்கு கொடுத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. உங்களுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவருக்கு தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் ஆண்டவரே கர்த்தாவே, பாவம் நிறைந்த உலகம், அசுத்தம் நிறைந்த உலகம் ஆண்டவரே, சோதனைகள் நிறைந்த உலகத்துல கர்த்தாவே பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவர் தான் உதவி செய்ய முடியும். உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வழியில நடக்கும்போது மோசேக்கு மகிமை வெளிப்படுத்தினவர், மோசேயை உயர்த்தினவர், மோசேயை உபயோகப்படுத்தினவர் இந்த காலகட்டத்தில் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்கோ.
உம்முடைய பிள்ளைகளை உபயோகப்படுத்துங்க. வேலை செய்யும் ஸ்தலத்துல, வாழ்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, எந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகள் இருந்தாலும், எந்த வயதை நிறைந்தவர்களா இருந்தாலும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நல்ல சுகத்தை கொடுங்க, நல்ல பலத்தை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க ஆண்டவரே. சோதனைகளை பார்த்து பயந்து விடாதபடி ஆண்டவரே, நெருக்கடிகளை பார்த்து பயந்து விடாதபடி, வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை பார்த்து பயந்து விடாதபடி, மோசேயை போல கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து மோசே தன்னுடைய பாத ரட்சைகளை கழற்றி போட்டது போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே, சரீரத்தை பாதிக்கிற கறைப்படுத்துகிற காரியங்களை விட்டு அகலும்படியா, மாம்சத்தால் கறைப்படுகிற வஸ்திரங்களை வெறுத்து தள்ளும்படியா இந்த பிள்ளைகளுக்கு கருணை காட்டுங்க, பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மாறாத இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.